ஹலோ, வா, இங்க வா, காட்டோடியே வா, வந்துட்டேன். ஆ வா வா.
ஆனா எக்கா நாங்க இங்க வந்து நிக்கும் போது கரெக்டா அஞ்சரை மணிக்கு வந்து நிப்போம். நாங்க ஊர்ல அஞ்சு மணிக்கு கிளம்புனோம்னா இங்க வந்து நிக்கும் போது கரெக்டா பொழுது வெடிஞ்சிரும். அப்படி ம் அப்படியே காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சா
கொடையோட இருக்குது அதுங்க.
யாருக்கு என்ன வச்சிருப்பாங்க வேலைக்கு வர்றவங்க.
தெரியல, கொடையோட இருக்குது.
ம்.
வேலைக்கு இங்கே யார் வந்துக்கிறாங்க?
என்னக்கா இப்படி ரோடு மாட்டிது? நம்ம போன டைம் வரும்போதெல்லாம் இல்லை இல்லை இது.
இப்போதானே அப்புறம் பைபாஸ் எல்லாம் ரெடி பண்ணுறாங்கல்ல.
ம்.
நம்ம ஊர் பசங்க என்ன பண்ணோம், வந்து இதை இங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு அந்த நடு இதில் வந்து உக்காந்துன்ட்டு அப்புறம் போவாங்க.
ம். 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 ஏய், வழி ரோடு போதாட்டுக்குது காட்டுக்குள்ள.
ஆமாம்.
நாங்க வரும்போதெல்லாம் இல்லையே.
ஆ
முள்ளும் அப்படியே இப்படி இப்படி விலகிட்டு விலகிட்டு போகணும்.
ஆ இங்கெல்லாம் ரோட்டே போட்டுக்கிறாங்களே, மாடு மாடெல்லாம் போகுது.
இப்ப இது எந்த எங்க போகுது ரோடு?
ரோடு சேலம்
அக்கா காட்டுக்குள்ள போகுதுக்கா, அதை கேக்குறேன்க்கா.
காட்டுக்குள்ளே அங்கே கடைசி வரையுமே போகுது.
ஆ.
டெய்லியுமே விறகு எடுக்கிறதுக்கு போகிறாங்களே.
ஏவா எங்க ஊர் காடு. என்ன எத்தனை வருஷம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி போனது இதுக்குள்ள.
வா, திட்டு திட்டு மேலே போய் உக்காரு. இங்கே தான் வந்து உக்காந்து கிடப்பானுங்க பசங்க.
வண்டி போகுதுல.
ஆமாம், இதில் எங்கே திட்டுலையே போகுது வண்டியை, ஒதுங்கிட்டு போகணும்.
ம். வரேன் நானா அவன்?
வரானா? அங்கேயே போயிட்டீங்களா அப்படின்னா, ஆமாடா பையா அப்படின்னு.
ம். வேணும்னே அவனா வண்டி ஓடுறேன்.
அந்த மாதிரிலாம் வரமாட்டாங்க. நாம் என்ன பண்ணி எந்திரிச்சு மேலே ஓடிடணும், ஏக்கனா விட்றான்னு.
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க.
இப்போ கூட எடுக்க மாட்டாடா.
அவங்க எதனா தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா இதுவாயிருக்கும்.
அம்மா நேரம் வலிமா தூங்குறா தம்பி. மேகம் வரா சூப்பராக இருக்கும்.
ம். அதான் அந்த இடத்துல பாரு, மஞ்சள் கலர்ல அழகா இருக்கு.
ம்
அப்பலாம் ஒரு ஒரு ரூபாய்க்கு பணியாரம் வாங்கி மடியில கட்டி விட்டுருவாங்க.
ம்.
அப்படியே அந்த வெ- வெ- இது கொடுவாவும் அந்த இது க கயிறு எடுத்து தலை மேல வச்சு நான் தின்னுனே வரத்துக்கு கரெக்டா இந்த காடு வந்துருவோம். உள்ள போனோம்னா ஏழரை மணிக்கெல்லாம் போயிட்டோம்னா பத்தரை மணிக்கெல்லாம் வெளியே வந்துருவோம்.
ஆ. ஆ, ஆ.
அப்ப இவ்வளோ தூரம் தூக்கின்னு போனோம் அந்த விரவை. நாங்க இங்கெல்லாம் வெட்டியிருக்கோம்.
ஆ, ஆ.
ஆனா ரெண்டு மூணு பேர் வந்தா மட்டும்தான் இங்க.
ம்.
மத்த டைம்ல அடியில அங்க மலடிக்கு போயிடுவோம் கீழே.
கொஞ்சம் நேரத்தோடய வந்திருந்தா உள்ள வரைக்கும் போயிருக்கலாம்.
ஆ நீ வேற அக்கா.
இங்கே தான், இவத்திலே தான்.
ம். எப்பா நம்மளால செட் ஆகாது. அப்பவே பயம் இருக்குமா தெரியுமா? செம்மையா பயம் இருக்கும்.
அதான் வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்குது. ம்.
இப்ப எப்படி வண்டியில வரானாமா இவன்?
ஆ, வண்டியில் தான் போய் நடந்து வருவானா? வண்டியில் தான் வருவான்.
ம். யார் கூட வண்டியில யாருன்னா உக்கார வச்சுன்னு வந்துறான்.
யாருன்னா வருவாங்க.
ம். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க.
சும்மா நைட்டோடவா பஸ்ஸுக்கு?
பஸ்ஸுக்கு இல்ல.
ஆ.
அது என்னக்கா கோயிலு?
இது கொள்ளக்காட்டில் இருக்கிறவன் வச்சுன்னுக்கிறான்.
அது இருக்கு கோயிலு. ம்.
இப்போ வரலையுமே ஃபோன் எடுக்கணும். அவன் எப்படி அப்புறம் பொம்பளையா இருப்பான். இவளை நம்பி எந்த வேலைக்கு மட்டும் போக முடியும்னு பார்த்துக்கோ. நடந்தவன் யாரோ கொண்டு வந்து விட்டுக்கிறாங்க, நடந்து வரானே, அது வரானே.
ஏதோ ஆமா. இல்ல இந்த குமார் அண்ணன் கூட வந்துருப்பானோ?
அங்க பாரு ஆடுறத.
இப்ப குமார் அண்ணன் வண்டி தான் போச்சு. அவன் சீன் போடுறதுனே உங்களால நான் அவ்வளவு தூரம் வந்தேன்னு அவன் பாரு.
ஆ ஆ
ஏய் ஜாகிங்க அடிங்க கொய்யால.
ஆ.
ஹாய் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம். எங்க ஊர் காட்டுக்கு வந்துக்கிறேங்க. ரொம்ப வருஷம், இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் காட்டுக்கு இங்க வந்திருக்கோம்.
என்னது?
ஆ
ஆ
ராரிகா விட்டு ஏற்ற மாட்டான்.
ஆ, ராரிக்கார விட்டு ஏத்துவான்.
தட தம்பி.
ஹாய்
தைரியம்தான், தைரியம் தான் ராரிக்காரன் விட்டு ஏத்துறதுக்கு.
அப்படியே சுத்தி காமி. இது எங்க
ஹாய் ஹாய். எங்கள் ஊர் மெயின் ரோடு பார்த்துக்குங்க.
இந்த இடம் அதே மாதிரி பின்னாடி வலிக்குதா?
இது எங்கள் ஊருக்கு போகிற வழி.
சூடு பின்னாடி வலி எடுத்தா கல்லு தண்ணி அதிகமாக குடிக்காத இருக்கிறதுனால கிட்னி கல்லு.
இந்த ரோடு இது எங்கள் ஊர் மெயின் ரோடு பார்த்துக்குங்க. மெயின் ரோடு பைபாஸ் ஒரு கார் வருது.
அந்த இடம் வலிக்குதுன்னா தண்ணி அதிகமாக
இந்த பாருங்க, இது எங்கள் ஊருக்கு போகிற வழி. இது இது மொத்தக்கலுக்கு போகிற வழி.
அதேதான்.
இது எங்கள் ஊருக்கு பைபாஸ். நாங்கள் பஸ் விட்டு இறங்கி இங்கேருந்து இப்படி நடந்து போகணும், இப்படி நடந்து போகணும்.
எவ்வளவு தூரம் நடந்து போனோம் தெரியுமா?
இல்ல, இது பைபாஸ், எங்க ஊருக்கு போற வழி இதுவா?
இங்கே தான் பஸ் ஸ்டாப்பிங்.
அதேதான்.
இப்போ தான் நாலு ரோடு போட்டால் நல்லா சீட் பண்ணியிருக்கேன். பஸ் ஸ்டாப்பிங் கட்டுவாங்க. பார்த்துங்க எங்கள் ஊர் ரோடு மெயின் ரோடு இதாங்க. நாங்கள் போகிற வழி.
காடு காமிடா.
இதை பாருங்க எங்கள் ஊர் காடு.
காடு.
எங்கள் ஊர் கார்லாம் பார்த்துக்குங்க. இதுக்குள்ளே போனால் ஒரு கோயில் இருக்குது இங்கே முன்னாடி.
வரீங்களா போலான்னு?
வாங்க போகலாம், வர்றவங்களாம் வாங்க. இங்கே ஒரு கோயில், காட்டு கோயில். இதுக்கு வந்து ஏதாவது செய்வாங்க வருஷத்தில் ஒரு டைம். கும்மிடி கேட்குறவங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சா முனிப்பசாமி
முனிசாமி
பொங்கல் வைப்பாங்க.
பொங்கல் வைப்பாங்க. இப்போ எதனா உடம்பு சரியில்லைனா வைப்பாங்க. ஒரு எதனா பயந்து இருந்தால் காட்டுக்கு வேற போயிட்டு காட்டுக்கு போயிட்டு பயந்துருந்தாங்க அந்த கோயிலுக்கு வைப்பாங்க.
அவன் கூட அப்பப்போ வந்து வைப்பான் அடிக்கடி. ஆ.
இந்த அந்த ரோடு இந்த வழிங்க பார்த்துக்குங்க. இந்த தாங்க போகணும் கோயிலுக்கு. வழி இந்த வழி தாங்க. கீதக்கா பார்த்துங்க, கோயில் இது அங்கேயே இருக்குங்க, முன்னாடியே இருக்குங்க. அழகா ஜாலியான இடங்க. இந்த அக்காட்ட தரேன் பாருங்க. இந்தாங்க அக்கா.
இப்போதைக்கு நம்ம தானே இங்க கெத்தா உட்காந்துக்கிறோம்.
அதேதான்.
என்னன்னு தெரியலையா?
ஆமா. நல்லா இருக்குதுல்ல இந்த
ஹாய் ஹாய்,
ஒரு
இடம்?
வணக்கம் வணக்கம், வாங்க.
வீடியோ போடலாமா?
ஆ.
ஆ
ஆத்தங்கர அந்த ரோட்ல உட்காந்து போடணும் அந்த வீடியோ.
அதேதான்.
ம்
சந்திர, நீ ரோட்ல அங்க நடு ரோட்ல உட்கார, நான் எடுக்கிற வீடியோ.
நான் எடுக்கிறேன்.
யாருன்னா வண்டி வந்தானா என்ன கேட்க கூடாது. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போடுங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ்ல போட்டா படிக்க தெரியாது சொல்லிடுறேன், கொஞ்சம் தமிழ்ல போடுங்க எல்லாரும். தம்பி உனக்கு இங்கிலீஷ் தெரியுமாடா?
எனக்கு இங்கிலீஷே தெரியாது. நான் கேவலமாங்கிறேன்.
என்னக்கா நின்று பாத்துட்டு போறாங்க அந்த பொம்பளைங்க.
தெரியல என்ன கேட்டு வச்சு. நல்லா இருக்குது கீதா, செமையா இருக்குது.
ம் சந்திர வாடா, ரெண்டு செல்ஃபி எடுறா, நம்ம வாட்ஸ்அப்ல வைக்கலாம்.
சூப்பரா இருக்குது பத்தியா?
கொடுங்க
நான் புடவை கட்டலாம்னு நினைச்சேன்க்கா.
ஆ, நானும் தான் புடவை பின்னு போட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ சரி, எவ்வளோ நேரம் பார்த்தேன், கூப்பிட்டு கூப்பிட்டு போடா அப்படின்ட்டு நான் புடவை கழட்டிட்டு நைட்டி மாட்டு வந்துட்டேன்.
கட்டவே இல்லைன்னா. ஆ. ஆ, ஆ. உண்மையிலேயே இது நல்லா இருக்குது கீதா.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க ராமன்.
இங்க பாரு, எடுத்து பாரு.
ம் நல்லா இருக்கு, சூப்பர் இருக்கு.
கிளைமேட்லாம் நல்லா இருக்குது.
சந்திர இருட்டாகிறதுக்குள்ளே எடுறா போலாம். எனது எடுக்க வேணாம், உந்துல எடு. நான் அப்புறமா எந்த லைவ் போயிட்டு இல்லை.
ஸ்டுடியோ காயின் வெங்கட் சரவணா.
ம்
மாமியார் கூட அடிக்கடி போய் வரோம்.
ம்
பாருங்க.
அக்கா செம்மையா இருக்குக்கா.
எப்படி இருக்கியா?
இருடா இருடா இருடா
ம் கீதாக்கு அந்த கேப்ல இந்த கேப்ல பாருங்க.
இரு இருடா, துணிலாம்.
ஒரு நாலஞ்சு இடம்டா, அப்படி அப்படியே டக்கு டக்குன்னு இடம்டா.
ம்.
ஹலோ, ஏன்? சரி, இப்போ வீடெல்லாம் பூட்டிட்டு போங்க, நான் அப்படியே ஊர் உள்ள கடைக்கே வந்துடுறேன். ம், இங்கே காட்டு ரோட்டில் இருக்கிறேன். வரக்குள்ள பானிபூரி மட்டும் வாங்கிட்டு வந்துரு, கடைக்கா போகிறேன். ம் ம்
நல்லா இருக்கா?
அது மட்டும் வாங்கிட்டு வந்துடு எனக்கு. எனக்கு அது ஒன்று மட்டும் வாங்கின்னு வா.
ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய்ங்க. நைட் ஏழு மணிக்கு போடுறேன்.
இல்லை இல்லை, வாங்கிட்டு வா.
ஓகே பாய், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
எனக்கு பானிபூரி வாங்கிட்டு வா.
வினோத் எங்கடா இருக்கிறான்?